வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக ஆர்த்தி ராணி. தலைப்புச் செய்திகள். நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. 71 தொகுதிகளில் வரும் 29ஆம் தேதி வாக்குப்பதிவு. வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் மூலம் சர்வதேச அளவில் இந்தியாவிற்கு பெருமை கிட்டியுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி. மக்களிடையே பிரிவினைவாத எதிர்மறை அரசியலை திணிக்கும் பிஜேபிக்கு தகுந்த முறையில் பதிலளிக்க வேண்டும். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எதிரான புகார் பற்றி விரிவான விசாரணை. உச்சநீதிமன்ற சிறப்பு அமர்வு முடிவு. இலங்கை குண்டுவெடிப்பில் உயிரிழந்த 10 இந்தியர்களில் 9 பேரின் உடல்கள் தாயகத்திற்கு அனுப்பப்பட்டன. இந்திய தூதரகம் தகவல். ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டி சாய்னா நேவால், PV சிந்து, சமீர் வர்மா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேற்றம். இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு நான்காம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. நாடு முழுவதும் 9 மாநிலங்களில் இடம்பெற்றுள்ள 71 தொகுதிகளில் வரும் 29ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதில் மகாராஷ்டிராவில் 17 தொகுதிகளிலும், உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் தலா 13 தொகுதிகளிலும் தேர்தல் நடைபெறவுள்ளது. மேற்கு வங்கத்தில் 8 தொகுதிகளிலும், ஒடிசா மற்றும் மத்திய பிரதேசத்தில் தலா 6 தொகுதிகளிலும், பீகாரில் 5 தொகுதிகளிலும், ஜார்க்கண்டில் 3 தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இத்துடன் ஒடிசா மாநில சட்டப்பேரவைக்கு மொத்தமுள்ள 147 தொகுதிகளில் 42 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதற்கிடையே ஆறாம் கட்ட தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்த வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. முன்னதாக வேட்புமனு தாக்கல் நேற்று முடிவடைந்தது. 6 மாநிலங்களில் உள்ளடங்கிய 59 தொகுதிகளில் அடுத்த மாதம் 12ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. 543 உறுப்பினர்களை கொண்ட மக்களவைக்கு 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் 3 கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்துள்ளது. வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் 23ஆம் தேதி நடைபெறவுள்ளது. தமது வெளிநாட்டு சுற்றுப்பயணம் மூலம் சர்வதேச அளவில் இந்தியா போற்றப்படுவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மேற்குவங்க மாநிலம் கமார்பராவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் தமது வெளிநாட்டு சுற்றுப்பயணம் குறித்து எதிர்க்கட்சிகள் குறை கூறி வருவதற்கு இவ்வாறு பதிலளித்தார். அப்போது தமது வெளிநாட்டு பயணம் மூலமாகவே இந்தியாவின் குரல் உலகம் முழுவதும் ஒலிப்பதாகவும் 5 ஆண்டுகளுக்கு முன்பு இந்நிலை காணப்படவில்லை என்றும் கூறினார்.
முன்னதாக ஜார்க்கண்ட் மாநிலம் லோகர்தாகாவில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், நாட்டில் உள்ள குடிமகன் ஒவ்வொருவரின் நலனை பாதுகாக்கும் வகையில் தம்முடைய அரசு செயல்படுவதாகவும் மத இன அடிப்படையில் வேறுபாடுகள் காட்டப்படுவதில்லை என்றும் கூறினார். ஆப்கானிஸ்தான் நாட்டில் தீவிரவாதிகளால் கடத்தப்பட்டிருந்த கிறிஸ்தவ பாதிரியார்கள் மற்றும் ஊழியர்கள் மத்திய அரசின் முயற்சியால் மீட்கப்பட்டதாகவும், அதேபோல் ஈராக்கில் கடத்தப்பட்டிருந்த கேரளாவைச் சேர்ந்த 46 செவிலியர்களும் மீட்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். மக்களவைக்கு இதுவரை முடிவடைந்துள்ள 3 கட்ட வாக்குப்பதிவில் தோல்வியை உணர்ந்துள்ள காங்கிரசும் எதிர்க்கட்சிகளும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பற்றி தவறான கருத்துக்களை தெரிவித்து வருவதாக கூறினார். பாகிஸ்தான் நாட்டின் மீது வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் வருந்தியதாக பிஜேபி தலைவர் அமித்ஷா கூறியுள்ளார். பீகார் மாநிலம் முன்கரில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், பாகிஸ்தானில் உள்ள பாலக்கோட் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதை நாடே கொண்டாடிய நிலையில் எதிர்க்கட்சிகள் இவ்வாறு நடந்து கொண்டதாக தெரிவித்தார். 1990ஆம் ஆண்டிலிருந்து மத்திய காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போதெல்லாம் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் நம் நாட்டு படையினரை தாக்கிக் கொன்றதாக கூறினார். விரக்தியின் காரணமாகவே காங்கிரஸ் கட்சியினர் விமான தாக்குதலுக்கான ஆதாரங்களை கேட்பதாக தெரிவித்தார். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் தேசத்திற்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பப்பட்ட நிலையில் தேச துரோக சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவதாக காங்கிரஸ் கூறி வருவதை சுட்டிக்காட்டினார். மக்களிடையே பிரிவினையையும் எதிர்மறையையும் உண்டாக்கும் பிஜேபிக்கு இத்தேர்தலில் வாக்காளர்கள் பாடம் கற்பிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கூறியிருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஃபத்தேபூரில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி கோரிக்கையை காங்கிரஸ் கட்சி வைக்கும் போது நிதி பற்றாக்குறை இருப்பதாக மத்திய அரசு கூறி வருவதாக தெரிவித்தார். ஆனால் குறிப்பிட்ட தொழில் நிறுவனங்களின் கடன்களை மத்திய அரசு தள்ளுபடி செய்துள்ளதாக பிரியங்கா காந்தி கூறினார். காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நியாய் திட்டத்தின் கீழ் ஏழை மக்களுக்கு ஆண்டுக்கு 72,000 ரூபாய் நிதி அளிக்கப்படும் என்று தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்ட பின் அதற்கு பணம் எங்கிருந்து வரும் என்று பிஜேபி கேள்வி எழுப்புவதாக அவர் தெரிவித்தார். பிஜேபி அரசு தங்களுடைய அரசியல் பேச்சுக்களில் நேருவையும் இந்திரா காந்தியையும் குற்றம் சாட்டி வரும் நிலையில் கடந்த 5 ஆண்டுகளாக அவர்கள் என்ன சாதித்தனர் என்பதை குறிப்பிடப்படவில்லை என்று பிரியங்கா காந்தி கூறினார். பின்னர் அவர் பண்டல்கண்ட் பகுதியில் பண்டா என்ற இடத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். இதற்கிடையே காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி லக்கிம்பூர், உனாவ், கான்பூர் ஆகிய இடங்களில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். உள்நாட்டு கலவரங்களால் பாதிக்கப்பட்டுள்ள லிபியாவில் இருந்து இந்தியர்கள் வெளியேறுவதற்கு உதவி செய்வதற்காக 17 ஒருங்கிணைப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திருமதி சுஷ்மா ஸ்வராஜ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் செய்தியில், அவர்களது விசா காலம் முடிவடைந்து விட்டாலும் லிபியாவிலிருந்து வெளியேறுவதற்கான விசா பெறுவதற்கு இந்திய தூதரகம் உதவி செய்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கான வசதிகள் விமான நிலையத்தில் செய்யப்பட்டு இருப்பதாகவும் இதனை இந்தியர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
முன்னதாக லிபியா தலைநகர் ட்ரிபோலியில் வசிக்கும் இந்தியர்கள் அங்கிருந்து உடனடியாக வெளியேறுமாறு மத்திய அரசு கேட்டுக் கொண்டிருந்தது. ஈரான் மீது விதிக்கப்பட்டுள்ள தடையால் சபகர் திட்டத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்நாட்டு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈரானிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்ய இந்தியா உட்பட 8 நாடுகளுக்கு வழங்கிய விதிவிலக்கு நீட்டிக்கப்படவில்லை என்னும், ஆப்கானிஸ்தான் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் மறு கட்டமைப்பு திட்டங்களுக்காக இந்த விதிவிலக்கு நீட்டிப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சபகர் துறைமுக திட்டங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது என்று அமெரிக்கா கூறியுள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகோய்க்கு தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே சதி செய்யப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர் ஒருவர் தெரிவித்துள்ள குற்றச்சாட்டு குறித்து விரிவாக ஆராயப்படும் என்று இவ்வழக்கை விசாரிக்க நியமிக்கப்பட்டுள்ள நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். முன்னதாக சிபிஐ, புலனாய்வுத்துறை அமைப்பு மற்றும் தில்லி காவல்துறை தலைமை அதிகாரிகள் ஆகியோருடன் நீதிபதிகள் குழு ஆலோசனை நடத்தினார்கள். நீதிபதி அருண் மிஸ்ரா தலைமையிலான 3 நீதிபதிகள் கொண்ட இந்த அமர்வு இந்த வழக்கை விசாரிக்கிறது. இந்த சந்திப்பு ரகசியமாக நடைபெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே இந்த விவகாரத்தில் எந்த ஆதாரங்களையும் ஆலோசனையின் போது கேட்கப் போவதில்லை என்றும், இது ஒரு ஆலோசனையே என்றும் நீதிபதிகளின் குழுவில் இடம்பெற்றுள்ள RF Nariman, Deepak Gupta ஆகியோர் கூறியிருந்தனர். விளம்பரத்தை அடுத்து செய்திகள் தொடரும்.
தப்பிச்சோம் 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 தப்பிச்சோம்.
கேட்டுட்டீங்களா? கேளுங்க.
என்ன தப்பிச்சோம் தப்பிச்சோம்?
கேளுங்க சார், கிராமத்துல கதவை மூட ஆரம்பிச்சதுல இருந்து எத்தனையோ பேரோட செலவு நிறைய மிச்சமாச்சு.
அது எப்படி?
அம்மா நீங்களே சொல்லுங்க.
நோய் குறைஞ்சதே, கதவை மூடி எதுவுமே மருந்து செலவும் அப்போலேந்து குறைஞ்சதே. குடும்பங்களில் ஆயிரக்கணக்கான ரூபாய் மிச்சமானதே.
வாழ்வும் தப்பிச்சது, பணமும் மிச்சம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது
கதவை மூடி வையுங்க எல்லாரும் தினமும் எப்பவும். கதவை மூடி வையுங்க எல்லாரும் தினமும் எப்பவும்.
இந்திய வீடுகளில் கழிப்பறை வந்தது, திறந்த வெளியில் போவது நின்றது. கதவை எப்பவும் மூடி வையுங்க, ஞாபகம் இருக்கட்டும். கழிப்பறைய பயன்படுத்தி அதை பராமரியுங்க. எல்லாரும் தினமும் எப்பவும்.
இலங்கையின் கொழும்பு நகரில் கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் ஹோட்டல்களில் நடத்தப்பட்ட தொடர் வெடிகுண்டு தாக்குதல் சம்பவங்களில் உயிரிழந்த 10 இந்தியர்களில் 9 பேரின் உடல்கள் இந்தியாவிற்கு கொண்டுவரப்பட்டன. இவர்களின் உடல்கள் 4 விமானங்கள் மூலம் பெங்களூருவிற்கும் ஹைதராபாத்திற்கும் கொண்டுவரப்பட்டதாக இந்திய தூதரகம் தமது டுவிட்டர் செய்தியில் குறிப்பிட்டுள்ளது.
இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை 60 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு காவல்துறை செய்தி தொடர்பாளர் ரூவன் குணசேகரா தெரிவித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் பண்டிகை அன்று நிகழ்த்தப்பட்ட இந்த குண்டுவெடிப்பில் 9 தற்கொலைப்படை தீவிரவாதிகளுக்கு தொடர்பு இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் 8 இடங்களில் நிகழ்த்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இதற்கிடையே குண்டுவெடிப்பிற்கு பிறகு நாட்டின் பாதுகாப்பு சூழலை குறித்து விவாதிப்பதற்காக இலங்கை நாடாளுமன்றம் இன்று கூட உள்ளதாக சபாநாயகர் கரு ஜெயசூர்யா கூறியுள்ளார். இந்நிலையில் தெற்கு கொழும்பு அருகே வெள்ளவட்டா என்ற இடத்தில் சந்தேகத்திற்குரிய வகையில் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை காவல்துறையினர் சோதனையிட்டு வெடிக்கச் செய்ததாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குண்டுவெடிப்பு நிகழ்ந்த தேவாலயங்களில் நேரில் சென்று பார்வையிட்ட இலங்கை அதிபர் மைத்திரிபால சிறிசேனா தீவிரவாத செயல்களை ஒடுக்குவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையே குண்டுவெடிப்பு குறித்து கருத்து தெரிவித்துள்ள சிறிசேனா புலனாய்வு அமைப்பினரின் தோல்வியே இந்த சம்பவத்திற்கு காரணம் என்று கூறியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து புலனாய்வு துறைக்கு முன்னரே தகவல் கிடைத்திருந்தாலும் அது தங்கள் கவனத்திற்கு கொண்டுவரப்படவில்லை என்று இலங்கை அதிபரும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கேயும் கூறியுள்ளனர். சோதனை நடவடிக்கைகளில் கவனம் செலுத்த தவறிய உயர்மட்ட பாதுகாப்பு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப் போவதாக கூறியுள்ள சிறிசேனா இந்த தாக்குதல் குறித்து உளவுத்துறையின் அறிக்கைகள் தமக்கு அளிக்கப்படவில்லை என்று தெரிவித்தார். முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க. அழகிரியின் மகன் தயாநிதிக்கு சொந்தமான சென்னை மற்றும் மதுரையில் உள்ள 40 கோடியே 34 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையினர் முடக்கியுள்ளனர். மதுரை கீழவளவில் கிரானைட் சுரங்க முறைகேட்டில் ஈடுபட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் இன்று விசாரணை மேற்கொண்ட அதிகாரிகள் தயாநிதியின் 25 அசையா மற்றும் அசையும் சொத்துக்களை முடக்கியுள்ளனர். கீழவளவில் உள்ள கிரானைட் சுரங்கத்தில் கற்களை வெட்டி கடத்தியதன் காரணமாக அரசிற்கு 257 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக கூறி தயாநிதி உள்ளிட்ட 15 பேர் மீது இந்த வழக்கு தொடரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அடுத்த சில முக்கிய செய்திகளை விரைவுச் செய்திகளாக பார்ப்போம்.
தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா மற்றும் ஸ்வராஜ் இந்திய கட்சியின் தலைவர் யோகேந்திர யாதவ் ஆகியோருக்கு எதிரான அவதூறு வழக்கில் ஜாமீனில் வெளிவர முடியாத பிடி ஆணையை தில்லி நீதிமன்றம் பிறப்பித்தது. கடந்த 2013ஆம் ஆண்டு கெஜ்ரிவால் உள்ளிட்டோருக்கு எதிராக சுரேந்திரகுமார் சர்மா தொடர்ந்த அவதூறு வழக்கை விசாரித்த நீதிபதி சமர் விஷால் இந்த மூவரும் நேரில் ஆஜராகாததால் ஜாமீனில் வெளிவர முடியாத பிடி ஆணை பிறப்பித்ததாக தெரிவித்தார்.
மத்திய பிரதேசத்தின் போபால் மக்களவைத் தொகுதியில் பிஜேபி சார்பில் போட்டியிடும் பிரயாக் தாக்கூருக்கு தடை விதிக்க கோரி தொடரப்பட்ட மனுவை தேசிய புலனாய்வு அமைப்பின் சிறப்பு நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. கடந்த 2008ஆம் ஆண்டு நிகழ்ந்த மால்கோவன் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் போது 6 பேர் உயிரிழந்தனர், 100 பேர் படுகாயமடைந்தனர். இந்நிலையில் இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தின் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் பிரயாக் தாக்கூர் மத்திய பிரதேச மாநிலம் போபால் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடுகிறார். இதனை எதிர்த்து குண்டுவெடிப்பில் பலியானவரின் தந்தை ஒருவர் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி VS Badalkar மனுவை தள்ளுபடி செய்தார். மக்களவைத் தேர்தல் நடைபெற்று முடிந்த பின் தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்படும் என மத்திய தகவல் மற்றும் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்படுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு மக்களவைத் தேர்தலையொட்டி தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் தேர்தலுக்கு பின் விருதுகள் அறிவிக்கப்படும் என அமைச்சக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மே 23ஆம் தேதியே தேர்தல் முடிவுகள் வெளியாகும் என்பதால் அதன் பின்னரே விருதுகள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அருணாச்சல பிரதேசத்தில் இன்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நில அதிர்வு ஏற்பட்டது. அதிகாலை 1:45 மணிக்கு 6.1 ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தலைநகர் இட்டா நகரிலிருந்து 180 கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பல்வேறு பகுதிகளில் நில அதிர்வு உணரப்பட்டது. இதுகுறித்து சீன செய்தி நிறுவனமான ஜிங்குவா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த நிலநடுக்கத்தின் தாக்கம் திபெத் வரையில் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே மாதம் 13ஆம் தேதி முதல் தில்லி தாகா இடையில் விமான போக்குவரத்து தொடங்கப்பட உள்ளதாக பீமான் பங்களாதேஷ் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், போயிங் 737-800 ரக விமானங்கள் இந்த போக்குவரத்திற்காக பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் வாரத்தில் 3 நாட்கள் விமான போக்குவரத்து செயல்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் 1980ஆம் ஆண்டு முதல் 2013ஆம் ஆண்டு வரை செயல்பட்டு வந்த இந்த விமான சேவை 6 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் தொடங்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அபுதாபியில் நடைபெறும் 29வது சர்வதேச புத்தக கண்காட்சியில் கௌரவ விருந்தினராக கலந்து கொள்ள இந்தியாவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஐக்கிய அரபு எமிரேட்டிற்கு இந்திய தூதர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேகம் இடையிலான நல்லுறவை போற்றும் வகையில் கௌரவ விருந்தினராக கலந்து கொள்ள இந்தியாவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மேலும் இந்த புத்தக கண்காட்சியில் இந்தியாவிலிருந்து 30க்கும் மேற்பட்ட புத்தக வெளியீடு நிறுவனங்கள் கலந்து கொள்ள இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மகாத்மா காந்தியின் புகழை உலக அளவில் கொண்டு சேர்க்கும் வகையில் அவரது வாழ்க்கை வரலாறு குறித்த புத்தகங்கள் கண்காட்சியில் இடம்பெறும் என்றும் அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இந்தோ ஜெர்மன் பயிற்சி மையத்தில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சென்னையில் உள்ள ஜெர்மன் தூதரக இயக்குநர் கரீன் ஸ்டோல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்த பட்டமளிப்பு விழாவில் மாணவர்கள் கலந்து கொண்டு பட்டங்களை பெற்றுக் கொண்டனர்.
குற்ற வழக்குகளின் புலன் விசாரணை தரத்தை மேம்படுத்துவது குறித்து பரிந்துரை வழங்க முன்னாள் காவல்துறை தலைவர் ஆர். நட்ராஜ் தலைமையில் 5 பேர் கொண்ட குழுவை அமைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 7 மற்றும் 10 ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை வழங்கக்கூடிய வழக்குகள், ஆயுள் தண்டனை வழங்கக்கூடிய வழக்குகள் ஆகியவற்றின் எண்ணிக்கையை மாவட்ட வாரியாக அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக காவல்துறை தலைவருக்கு உத்தரவிடப்பட்டது. அதன்படி தமிழக காவல்துறை தலைவர் தாக்கல் செய்த அறிக்கையை ஆய்வு செய்த நீதிபதி அறிக்கை திருப்திகரமாக இல்லை என அதிருப்தி தெரிவித்தார். இதனையடுத்து முன்னாள் காவல்துறை தலைவர் ஆர். நட்ராஜ் தலைமையில் 5 பேர் கொண்ட குழுவை அமைத்து 8 வார காலத்திற்குள் மாவட்டங்கள் வாரியாக முழுமையான அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையின் விரிவாக்கப் பணிகள் நடைபெற்ற பகுதிகளில் மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். ஆலையின் விரிவாக்கப் பணிகள் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் அனுமதி பெறாமல் தொடங்கப்பட்டது. விரிவாக்கத்திற்கு தேவையான நிலத்தை கையகப்படுத்தாத நிலையில் சிப்காட் நிறுவனம் பொதுமக்களின் கருத்துக்களை கேட்காமல் அனுமதி அளித்துள்ளது என்பது உள்ளிட்ட பல புகார்களை சுற்றுச்சூழல் ஆர்வலர் ஒருவர் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திற்கு புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் மத்திய சுற்றுச்சூழல் வனத்துறை அமைச்சக இயக்குநர் கலிய பெருமாள் தலைமையில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அதிகாரிகள் இந்த ஆய்வறிக்கை முழுவதும் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திற்கு அனுப்பி வைக்கப்படும் என்று தெரிவித்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் கோடை காலத்தையொட்டி வண்ணப்பூரணி வன சுற்றுலா திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் வலியுறுத்தியுள்ளனர். கடந்த 2017ஆம் ஆண்டு இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. வார இறுதி நாட்களில் காலை மற்றும் மாலை நேரங்களில் வனத்துறையின் வாகனங்களில் சுற்றுலா பயணிகள் அழைத்துச் செல்லப்பட்டு வந்தனர். இந்நிலையில் கடந்த 3 மாத காலமாக கடும் வறட்சியின் காரணமாக இந்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது. தற்போது வனப்பகுதியில் மழை பெய்து வருவதால் மீண்டும் இந்த திட்டத்தை தொடங்க வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பூஜ்ய நிழல் அல்லது நிழலில்லா நாள் என்று கூறப்படும் அதிசய நிகழ்வு இன்று சென்னையில் நிகழ்கிறது. இதுகுறித்து ஒரு செய்தி தொகுப்பு.
சூரியன் தலைக்கு மேலே இருக்கும்போது நிழலின் நீளம் பூஜ்ஜியமாகிவிடும். அதாவது நிழல் காலுக்கு கீழே இருக்கும். ஆனால் சூரியன் சரியாக தலைக்கு மேல் நாள்தோறும் வருவதில்லை. ஆண்டுக்கு இருமுறை மட்டுமே வரும். சூரியன் செங்குத்தாக வரும்போது ஓரிடத்திலிருந்து ஒரு பொருளுடைய நிழலின் நீளம் ஆண்டுக்கு இருமுறை பூஜ்ஜியமாகிறது. அந்த நாளையே நிழல் இல்லாத நாள் என்று வானியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த அதிசய நிகழ்வானது அனைத்து இடங்களிலும் ஒரே நாளில் நிகழ்வதில்லை. அந்த இடத்தின் தீர்க்க ரேகைக்கு ஏற்ப வெவ்வேறு நாள்களில் நிகழும். சூரியனின் வட நகர்வு நாட்களில் ஒரு நாளும் தென் நகர்வு நாட்களில் ஒரு நாளும் என ஆண்டுக்கு இருமுறை இது நிகழும்.
பொதுவாக மகர ரேகைக்கு 23.45 டிகிரி தெற்காகவும் கடக ரேகைக்கு 23.45 டிகிரி வடக்காகவும் உள்ள நாடுகளில் மட்டுமே இந்த நிகழ்வை காண முடியும். பகல் 12 மணிக்குத்தான் பொருள்களின் நிழல் பூஜ்ஜியமாகும். இந்த நிகழ்வை நாம் தெரிந்து கொள்வதன் மூலம் நமது அட்சய ரேகையை நாமே கணக்கிட முடியும். மேலும் சூரியனின் உயரத்தையும் கணக்கிடலாம். பூஜ்ஜிய நிழல் நாளில் நிழலானது வழக்கமாக விழும் நிழலை விட வித்தியாசமானதாக இருக்கும். அதாவது மற்ற நேரங்களில் சிறிது பக்கவாட்டில் விழும் நிழல் சரியாக நேராக விழும். இதற்கு சூரியனின் கதிர்கள் பூமியின் பூமத்திய ரேகையின் மீது சரியாக விழுவதுதான் காரணம்.
அடுத்து வருவது உலகச் செய்திகள். ரஷ்ய அதிபருடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளவுள்ள வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் இன்று ரஷ்யா சென்றடைந்தார். அணு ஆயுத தடை தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பை 2 முறை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் நாளை முதன்முறையாக ரஷ்ய அதிபர் புட்டினை சந்தித்து பேசுகிறார். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படாத நிலையில் ரஷ்ய அதிபருடனான இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. ரஷ்யாவின் கிழக்கு பகுதி நகரமான விளாடிவோஸ்டோக் நகரில் புத்தினும் கிம் ஜாங் உன்னும் சந்தித்து பேசவிருப்பதாக கிரெம்ளின் மாளிகை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. வியட்நாம் பேச்சுவார்த்தைக்கு சென்றதைப் போலவே ரஷ்யாவிற்கும் வடகொரிய அதிபர் ரயிலில் பயணம் மேற்கொண்டார். வடக்கு மியன்மரில் உள்ள சுரங்கம் ஒன்றில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 54 பேர் உயிரிழந்தனர். மியன்மர் நாட்டில் கச்சின் மாநிலத்தில் பச்சை மாணிக்க கற்களை வெட்டியெடுக்கும் சுரங்கங்கள் பல உள்ளன. அவற்றில் ஒரு சுரங்கத்தில் 55க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் சுரங்கத்தின் ஆழமான பகுதியில் வேலை செய்து கொண்டிருந்தனர். அப்போது திடீரென நிலச்சரிவினால் 54 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவர்கள் அனைவரும் சுரங்கத்தின் ஆழமான பகுதியில் சிக்கியுள்ளதால் அவர்களை மீட்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் இதுவரை 3 உடல்களே மீட்கப்பட்டுள்ளதாகவும் சுரங்கத்திலிருந்த அனைவரும் இறந்திருக்கக்கூடும் என்றும் அந்நாட்டு அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அந்த தகவல்கள் மேலும் கூறுகின்றன. சவுதி அரேபியாவில் தீவிரவாத குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டுள்ள 37 பேருக்கு இன்று அதிரடியாக தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவோருக்கு சவுதி அரேபியாவில் கடுமையான தண்டனைகள் வழங்கப்படுகின்றன. சவுதி அரேபியாவின் பாதுகாப்பிற்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் ஸ்லீப்பர் செல்களை அமைத்து சதி திட்டத்தில் ஈடுபட்ட குற்றத்திற்காக அண்மையில் அங்கு 37 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் அனைவருக்கும் சவுதி அரேபியாவின் பல இடங்களில் ஒரே நேரத்தில் இன்று அதிரடியாக மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது.
இதில் ஒரு தீவிரவாதிக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டு அவரது உடல் சிலுவையில் அறையப்பட்டதாக சவுதி அரேபிய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டும் சவுதி அரேபியாவின் ஒரே நேரத்தில் 47 பேருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்காவின் டர்பன் நகரில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 33ஆக அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. தென்னாப்பிரிக்காவில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக அந்நாட்டின் தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் குவாசுலு நாட்டல் மாகாணத்தின் அமைச்சர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வரலாறு காணாத இந்த வெள்ளப்பெருக்கில் இதுவரை 33 பேர் உயிரிழந்ததாகவும் 42 பேர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் 10க்கும் மேற்பட்ட குழந்தைகள் காணாமல் போனதாக தெரிவித்த அவர், அவர்களை தேடும் பணியில் மீட்பு பணியினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார். இனி வருவது வணிகச் செய்திகள். பங்குச் செய்திகள் இன்று ஏற்றத்துடன் முடிவடைந்தன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 489 புள்ளிகள் அதிகரித்து 39,054 புள்ளிகளுக்கு வர்த்தகமாயின. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டியும் 150 புள்ளிகள் அதிகரித்து 11,726 புள்ளிகளாக இருந்தது. அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு 22 காசுகள் குறைந்து 69 ரூபாய் 85 காசுகளாக உள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்று 24,160 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் 3,220 ரூபாயாக விற்பனையாகிறது. வெள்ளியின் விலை ஒரு கிலோ 40,500 ரூபாயாகவும் ஒரு கிராம் 40 ரூபாய் 50 காசுகளுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 75 ரூபாய் 71 காசுகளாகவும் டீசல் விலை 70 ரூபாய் 17 காசுகளாகவும் உள்ளது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் சாய்னா நேவால், PV சிந்து, சமீர் வர்மா ஆகியோர் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். சீனாவின் உகான் நகரில் நடைபெறும் இப்போட்டியில் மகளிர் பிரிவில் சாய்னா நேவால் 12-21, 21-11, 21-17 என்ற செட் கணக்கில் சீனாவின் ஹான் யூவை வென்றார்.
மற்றொரு ஆட்டத்தில் PV சிந்து 21-14, 21-7 என்ற செட் கணக்கில் ஜப்பான் வீராங்கனை சயாகா டகாஹாஷியை வென்றார். ஆடவர் பிரிவில் சமீர் வர்மா 21-13, 17-21, 21-18 என்ற செட் கணக்கில் ஜப்பானின் கசுமாசா சக்காயை வென்றார். எனினும் கே ஸ்ரீகாந்த் முதல் சுற்றில் இந்தோனேஷிய வீரர் ஷேஷரிடம் தோல்வியடைந்தார். IPL cricket போட்டித் தொடரில் பெங்களூருவில் இரவு 8 மணிக்கு தொடங்கும் ஆட்டத்தில் பெங்களூரு பஞ்சாப் அணிகள் மோதுகின்றன. இரு அணிகளும் பிளே ஆஃப் சுற்றிற்கு தகுதி பெற இன்றைய போட்டி முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவதால் ரசிகர்களிடையே பலத்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பெங்களூரு அணி இனிவரும் 4 போட்டிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற கட்டாயத்துடன் களம் இறங்குகிறது. இதுவரை 11 போட்டிகளில் விளையாடியுள்ள சென்னை அணி 8 போட்டிகளில் வெற்றி பெற்று 16 புள்ளிகளுடன் பட்டியலில் முதல் இடத்தில் உள்ளது. 14 புள்ளிகளுடன் தில்லி அணி இரண்டாம் இடமும் 12 புள்ளிகளுடன் மும்பை அணி மூன்றாம் இடமும் வகிக்கின்றன. தாய்லாந்தின் பாங்காக் நகரில் நடைபெற்று வரும் ஆசிய குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீரர்கள் சிவதாப்பா, சரிதா தேவி உள்ளிட்ட 8 பேர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். ஆடவர் பிரிவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் தாய்லாந்து வீரரை வீழ்த்திய சிவதாப்பா நாளை நடைபெறும் அரையிறுதி ஆட்டத்தில் கசாகிஸ்தானின் ஜாகிர் சஃபிலுனை எதிர்கொள்கிறார். மகளிர் பிரிவில் முன்னாள் உலக சாம்பியன் சரிதா கசகிஸ்தான் வீராங்கனை ரீமா ஓலோசென்கோவை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். இந்திய வீரர்கள் நிகாத் ஜரீன், மனிஷா ஆகியோரும் அரையிறுதி ஆட்டத்திற்கு தகுதி பெற்றுள்ளனர். இனி வருவது வானிலை. தமிழகத்தில் இன்றும் நாளையும் ஓரிரு இடங்களில் மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மதுரை மற்றும் வேலூரில் அதிகபட்சமாக 40 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை 36 டிகிரி செல்சியஸ் ஆகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 29 டிகிரி செல்சியஸ் ஆகவும் இருக்கும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே தமிழகத்தில் வெப்பச்சலனம் காரணமாக பல இடங்களில் கோடை மழை பெய்து வருகிறது. டெல்டா மாவட்டங்களான திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. 71 தொகுதிகளில் வரும் 29ஆம் தேதி வாக்குப்பதிவு. வெளிநாட்டு சுற்றுலா பயணங்கள் மூலம் சர்வதேச அளவில் இந்தியாவிற்கு பெருமை கிட்டியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி. மக்களிடையே பிரிவினைவாத எதிர்மறை அரசியலை திணிக்கும் பிஜேபிக்கு தகுந்த முறையில் பதிலளிக்க வேண்டும். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எதிரான புகார் பற்றி விரிவான விசாரணை. உச்சநீதிமன்ற சிறப்பு அமர்வு முடிவு. இலங்கை குண்டுவெடிப்பில் உயிரிழந்த 10 இந்தியர்களில் 9 பேரின் உடல்கள் தாயகத்திற்கு அனுப்பப்பட்டன. இந்திய தூதரகம் தகவல். ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டி சாய்னா நேவால், PV சிந்து, சமீர் வர்மா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேற்றம். பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil News Doordarshan @DD News Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. வணக்கம்.